குடும்பத்தை கட்டி காப்பது என்பது மிகவும் லகுவான காரியம் அல்லவே அல்ல. தேவனுடைய பிள்ளைகளே, கண்ணும் கருத்துமாய் பல வருடம், 50 வருடம் வரைக்கும் கட்டி காத்த குடும்பத்தை திடீர்னு தவறி போகிறது ஏன்? அந்த கொஞ்சம் கூட உங்க கடமையிலிருந்து நீங்க தவற வேண்டாம். தவறாம ஜெபித்து, உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன், ஜான் வெஸ்லி பெரிய பிரசங்கியார். அவங்க அம்மா 18 குழந்தைங்களுக்கு தாய். எத்தனை குழந்தைங்க? அம்மா எவ்வளோ பலசாலியாக இருந்திருப்பாங்க, 18 குழந்தை. இங்கெல்லாம் ஒரு குழந்தை பெக்கிறதுக்குள்ளேயே அம்மச்சியாட்டம் ஆயாச்சு. நம்ம 18 குழந்தைங்களை பெண்ண இவ்வளோ பலசாலி. அந்த தாய் எந்நேரம் ஆனாலும் அத்தனை குழந்தைங்க தலை மேலே கை வச்சு ப்ரேயர் பண்ணிட்டு தான் படுப்பாங்களாம். அதனால தான் அவ்வளோ பெரிய ஊழியக்காரனை இன்னைக்கு வரைக்கும் எல்லா பிரசங்கியார்களுக்கும் முன்னுதாரணம் ஜான் வெஸ்லி. அவருடைய சகோதரன் சார்லஸ் வெஸ்லி தான் இன்னைக்கு ஆங்கிலத்தில் இருக்கிற அநேக அந்த ஹிம்னல்ஸ்ன்னு சொல்லுவோம், கீர்த்தனைகள், ஆங்கில கீர்த்தனைகள் அநேகம் அவர் எழுதினது. அப்படிப்பட்ட முத்துக்களை இந்த உலகத்திற்கு கொடுத்த தாய்மார்கள் பண்ணதெல்லாம் அந்த ஜெபம்தான். கட்டி கட்டி காக்கிறது. மனைவி வீட்டோரங்கள்ல அப்படின்னா நீங்க தான் பாதுகாக்கணும், அவரையும் சேர்த்து. அவருக்கு துணை நீங்க தானே. மனுஷன் தனிமையா இருப்பது நல்லதல்ல என்று அவனுக்கு ஒரு ஏற்ற துணையா ஆண்டவர் உண்டாக்குனார். அப்போ அவரு உங்களை பார்த்துக்கிறாரோ இல்லையோ, நீங்க அவரை நல்ல சாப்பாடு சாப்பிடுப்பா, நல்லா குளிச்சு நல்லா ட்ரெஸ் பண்ணுப்பா, நீட்டா இருப்பா, நல்லா இருங்க, பலமா இருங்க, ஐயோ சிக்காயிடுச்சு அந்தாங்க பார்க்க வேண்டிய கடமை நம்முடையது. ஏன்னா அவருக்கு அவரை கொஞ்சம் பார்த்துக்க தெரியாது பை நேச்சர். அதுக்கு தான் ஆண்டவர் உங்களை நியமிச்சிருக்கிறார். அதே மாதிரி பிள்ளைகள், அந்த பிள்ளைகள் பெற்றோரை நம்பி இருக்கிறார்கள். எந்த விதத்துலையும் அவரை மோசம் போக்கிறாதீங்க. நேற்றைய தினத்தில் எங்கள் அம்மா கிட்ட நான் பேசிட்டு இருந்தேன். ஒரு பெண் வந்து வாலிப மகள் வந்து ஒரு வீட்டில் தங்கி இருக்கிறா. அம்மா அப்பா தங்க விட்டதே தப்பு. தன் தகப்பன் தாயார் இடத்துல வந்து அந்த மனுஷனுடைய நடவடிக்கை சரியில்லைன்னு சொல்கிறான் ஒரு பொம்பளை குழந்தை. அம்மா அப்பா என்ன பண்ணணும்? என்ன சங்கதின்னு கேட்டிருக்கணுமா இல்லையா? சும்மாரு, அவரெல்லாம் பரிசுத்தவான், அவரெல்லாம் அப்படி சொல்லாத, போய் வாயை கழுவு, நீ தான் சரியில்லை. இனி அந்த குழந்தை வந்து அவங்க கிட்ட வா ஓப்பன் பண்ணி பேசுமா? இன்னொருத்தர்கிட்ட போய் அந்த குழந்தை அழுது இருக்குது, எங்கள் அம்மா அந்த வீட்டில் என்னை தங்க வைக்கிறாங்க, அந்த ஆளுடைய நடவடிக்கை. முதலாவது வளர்ந்த பிள்ளை, வளர்ந்த குழந்தைங்களை கூட இன்னைக்கு தங்க வைக்க முடியாது. உங்களை தவிர எங்கேயுமே அனுப்பாதீங்க. அப்படி நம்பிக்கைக்குரிய நற்குல திராட்சை, நற்குல நல்ல பழங்களை கொடுக்கிற அத்தி மரத்தை போன்ற வாழ்க்கையுடைய ஊழியக்காரன்னா நம்பி கொடுங்க. அப்ப கூட உங்க குழந்தைங்க ஒரு வார்த்தை சொல்றாங்கன்னா பெற்றோர் செவி சாய்த்து கேட்க வேண்டும். அவ லூஸ் அப்படித்தான் வளருவா. எத்தனை அம்மாங்க சொல்லி கேட்டிருக்கிறோம். பிள்ளை ஒன்று சொல்லுதுன்னா பெண் பிள்ளைகளை பெற்ற அம்மாங்க ரொம்ப உஷாரா இருக்கணும், ஆம்பளை பிள்ளைங்களை பெற்றவங்களும் உஷாரா இருக்கணும். முதலாவது பிள்ளைங்களை அப்படி அனுப்பவே கூடாது. ரெண்டாவது அவங்க சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் கவனிக்கணும்.
இது சும்மா சொல்லுது, விளையாட்டா சொல்லுது, தயவு செய்து அப்படி எடுக்காதீங்க. அது விளையாட்டுக்கே சொன்னா கூட அதை ஆராய வேண்டியது நம்முடைய கடமை. இன்னைக்கு அப்படிப்பட்ட காலத்துல நம்ம வாழ்கிறோம். இந்த குடும்பத்தை நீங்க கட்டி பாதுகாக்க வேண்டும், பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டும். அந்த குடும்பத்துக்குள்ள தேர்ட் பர்சன் யாரும் வரக்கூடாது. அப்படி ஒருத்தர் வருவாரானால் கனி நிறைந்த வாழ்க்கை வாழ்கிற ஒரு ஊழியக்காரனை உங்க திராட்சை தோட்டத்துக்குள்ள விடலாம். இப்படி நீங்க பார்த்தாதான் உங்க திராட்சை தோட்டம் கனி நிறைந்ததா இருக்கும், எஜமானுக்கு பிரயோஜனமுடையதா இருக்கும். இந்த வாழ்க்கையை நீங்க கட்டி எழுப்ப முடியும். இங்கே எல்லாம் செத்ததும் நசல் கொண்டதும் சூனியம் ஆயிடுச்சுன்னா அப்புறம் எப்படி எதிர்காலம் என்ன? இந்த குடும்பம் ஒழுங்கா இருந்தா அதுக்கு தான் குடும்பமா சர்ச்சுக்கு வாங்கங்கிறது. அந்த சபை நல்லா இருக்கும். இது சபையை குறித்து அது இன்னொரு நாள் நம்ம பேசலாம். சபைக்கு இதே காரியங்கள் அப்ளிகபிள். இதே தான் பரலோக ராஜ்யம். பரலோகத்துக்கு போகிறது அவ்வளவு லகுவல்ல. எப்ப எந்த காரியம் வந்து என்னை தீட்டுப்படுத்தும்னு சொல்ல முடியாது. ஊழியக்காரனை சார்ந்து, தேவனை சார்ந்து, ஆலயத்தை சார்ந்து, ஜெபங்களும் முழங்கால்களும் மட்டுமே நம்மை பரலோக ராஜ்யம் கொண்டு சேர்க்கும் என்பது அதிக நிச்சயம். அல்லேலூயா. ஆண்டவர் ஸ்பெசிஃபிக்காக அந்த திராட்சை தோட்டத்தை எல்லாத்துக்கும் இதையே கொண்டு வந்து நிறுத்துறாருன்னா it's very very hard. நீங்கள் கஷ்டப்பட்டு சமைச்சாதான் அந்த சாப்பாடு சாப்பிட முடியும். என்னைக்கோ ஒரு நாள் ரொம்ப லேட் ஆயிடுச்சு, ஏதோ ஒரு கஞ்சி சாப்பிட்றோம், ஏதோ ஒன்று சாப்பிட்றோம், பரவாயில்லை. மற்ற நாளில் நீங்கள் ருசியாக சமைக்கிறீங்களோ இல்லையோ, ஆரோக்கியமான ருசியாகவும் இருக்கணும். ஆரோக்கியமான சாப்பாடு டேஸ்டே இல்லைன்னா எப்படி சாப்பிடுவாங்க? கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. நம்ம சாப்பிட்டுக்குவோம், நம்ம ஏன்னா நம்ம தானே செஞ்சோம். வேஸ்ட்டாக போகுது வேஸ்ட்டாக போகுதுன்னு சாப்பிட்டு சாப்பிட்டு தான் எல்லோரும் குண்டாயாச்சு. நம்ம சாப்பிட்டுக்குவோம், ஆனால் அவங்களாம் சாப்பிட மாட்டாங்க. எனக்கு பசங்க ரெண்டு பேரும் டேஸ்ட்டாக இல்லைன்னா சாப்பிட மாட்டாங்க. அப்போது ஓரளவுக்கு சாப்பிட்ற மாதிரி அதை செஞ்சு ஆரோக்கியமான உணவு, ஆரோக்கியமான சூழ்நிலை, குழந்தைங்களுக்கு சமாதானம். தயவு செய்து குழந்தைங்க முன்னாடி சண்டை போடவே போடாதீங்க. சண்டை போடணுன்னா வண்டியில் கிளம்பி எங்கன்னா காட்டுக்குள்ளே போய் நல்லா சண்டை போட்டு டிஷ்யூம் பண்ணிட்டு வாங்க. தயவு செய்து குழந்தைங்க முன்னாடி, குழந்தைங்க மனசு ரொம்ப பாதிக்கப்படும். எத்தனையோ குழந்தைகளை அப்படி அந்த நாளே அவங்களுக்கு துக்கமாயிடும். நீங்கள் சண்டை போட்டு அடுத்த நிமிஷம் அவர் வந்து சரி வாப்பா வெளியே போகலான்னா கிளம்பி ஜாலியாக போயிடுவீங்க. அந்த குழந்தை நாள் முழுக்க அதை நினச்சிட்டே இருக்கும். அப்பா சண்டை, அம்மா அப்பா அடிச்சிருப்பாரோ, அம்மா கூட அடிப்பாங்களோன்னு தெரியலையே, இப்படி காலம் மாறி போச்சுப்பா, நான் என்ன பண்ணுறது, யார் யார் அடித்தாங்களோ என்ன நடந்துச்சோ அந்த குழந்தை அதையே யோசிச்சுட்டு இருக்கோம். பிள்ளைகள் முன்னாடி தயவு செய்து எப்பேற்பட்ட சண்டையாக இருந்தாலும் சண்டை போடாதீங்க. உங்கள் பிள்ளைகளை ஆண்டவர் உங்கள் கையில் கொடுத்த பொக்கிஷம். அவங்க வாயில் சொல்கிற வார்த்தைகளை காது கொடுத்து கேளுங்க. என்ன சங்கதின்னு விசாரிங்க. அல்ல தட்டாதீர்கள்.
இந்த குடும்பத்தை ஆண்டவர் அப்படி ரசிக்கிறார். அப்படி பார்த்து பார்த்து இந்த குடும்பத்துக்கு ஆண்டவர் வசனங்களை அள்ளி கொடுத்திருக்கிறார் இந்த வேதத்தில். அந்த குடும்பத்தை கட்டி காக்க வேண்டும், காப்பாற்ற வேண்டும். இதில் தகப்பன்மாரை விட தாய்மார்களுக்கு ஆண்டவர் இந்த பொறுப்பை நிறைய கொடுத்ததா நான் ஃபீல் பண்ணுறேன். புத்தியுள்ள ஸ்திரீ வீட்டை கட்டுகிறாள். அப்பதான் இந்த திராட்சை தோட்டத்தை செழிப்பா ஒருத்தன் வளர்த்துட்டான்னா அவன்தான், that is called prosperity. அதுதான் ஒரு செழிப்பு, அதுதான் ஒரு உயர்வு. அப்படி இந்த குடும்பத்தை நீங்க நேர்த்தியா கொண்டு வந்துட்டீங்கன்னா உச்சிதமான ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ்றீங்கன்னு அர்த்தம். அதுக்கு பணம் தேவையில்லை. விருப்பப்பட்டதெல்லாம் வாங்குறது செழிப்பு அல்ல. என்ன தேவையோ அது இருக்கு. சந்தோஷம் வேணுமா? என் குடும்பத்தில் இருக்கு. சமாதானம் வேணுமா? இருக்கு. நம்பிக்கை இருக்கு. குழந்தைங்க இருக்கிறாங்க, நல்லா இருக்காங்களா? இருக்காங்க. நோய் இல்லாமல் இருக்காங்களா? இருக்கிறாங்க. இருக்க வேண்டியது இருக்கிறது தான் செழிப்பு. விருப்பப்பட்டது எல்லாவற்றையும் வாங்கிக் கொள்வது செழிப்பு அல்ல. அப்படி உள்ளவங்களை பார்த்து இவங்களுக்கு என்னப்பா குறை அப்படி நினைக்காதீங்க. அதுவல்ல வாழ்க்கை. லட்ச ரூபா பங்களா, ஒரு நிமிஷம் தூங்க முடியாது. மேலே என்னமோ நடக்குது, பேய் நடமாடுது, ஊ சத்தம் கேட்குது. அந்த வீட்டில் வாழறதும் வாழாததும் ஒன்று தானே. ஃபேனே இல்லை, குடிசை வீடாக இருந்தாலும் நிம்மதியாக கொரட்டை விட்டு காலையில் ஃப்ரெஷ். எதுங்க வாழ்க்கை? அதுதான் வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை. அதனால விருப்பப்பட்டது எல்லாத்தையும் சேகரிக்கிறது தான் செழிப்புன்னு ஆண்டவர் பிள்ளைங்க நினைக்க வேண்டாம். எது தேவையோ அதுதான் தேவை. அதுதான் ஆண்டவர் தருகிற ஆசீர்வாதம். அப்படி உங்கள் குடும்ப வாழ்க்கையை நீங்கள் கட்டி எழுப்புங்க. அதுதான் திராட்சை தோட்டம். அந்த திராட்சை தோட்டத்தில் நாட்டப்பட்ட நற்குல செடிகள் நீங்களும் நானும். இதுதான் ஆண்டவர் பிரயோஜனப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை, ஆண்டவரை பிரியப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை. ஆண்டவர் இந்த குடும்பத்தை பற்றியே ரொம்ப நம்ம நாட்களில் இந்த நாட்களில் பேசி கொண்டிருக்கிறார். அதனால் இன்றைக்கும் ஆண்டவர் முக்கியப்படுத்தி கூறுவது இந்த குடும்பங்களை கட்டி எழுப்புவது. ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் அதற்கான ஆதாரங்கள் குறைவுபடுது அப்படின்னு தோணுனா எங்கே அந்த ஓட்டை, எங்கே அதுன்றதை பார்த்து நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. கட்டாயமாக ஆண்டவர் நம்ம குடும்பங்களை தழைக்க பண்ணுவது நிச்சயம். அல்லேலூயா. இஸ்ரவேலர்கள் மிகவும் பெருகி பலத்திருந்தார்கள். அவங்க குடும்பங்கள் தழைத்தது. எபிரேய ஸ்திரீகள் பலமுள்ளவர்கள். மருத்துவச்சிகள் வரும் முன்ன அவங்களுக்கு பிரசவம். எப்படி எப்படி அப்படி ஹெல்தி? ஒரே காலகட்டத்தில் தான் எகிப்தியரும் வாழ்கிறாங்க, எபிரேயர்களும் வாழ்ந்தாங்க. எபிரேய ஸ்திரீகளுக்கு மட்டும் எப்படி அவ்வளோ பலனு? ஆனால் எகிப்திய ஸ்திரீகளுக்கு அப்படி இல்லையே. யூதர்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் பொழுது இதைத்தான் சாப்பிடணும்னு ரூல்ஸ் இருக்கு அவங்களுக்கு. அதை தவிர வேற சாப்பிட மாட்டாங்க. இன்றைக்கும் டிஸ்னி வேர்ல்டு நம்ம பார்க்குறோம்ல, கார்ட்டூன் நம்ம குழந்தைங்களுக்கு போட்டு விட்டு ஈஸியாக சோறு ஊட்டுறோம்ல, நானும் அந்த வேலை பண்ணியிருக்கேன். அதெல்லாம் உருவாக்குறவெல்லாம் யூதர்கள் தான். ஆனால் அவங்க நாட்டில் அது பேண்டட் தெரியுமா? ஏன்?
குழந்தைங்க பார்க்குறது பொம்மை படம் தானே, போட்டு விட வேண்டியது தானே. அதை பார்த்தா குழந்தையோட மைண்டில் அந்த சுயமாக சிந்திக்கிற சிந்தனை தடைபட்டுரும். தெரியுமா உங்களுக்கு? அவன் மைண்டு வந்து அப்படி குரூக்கட் ஆகிடும். எல்லாருக்கும் ஒரே மூளை தான், பயன்படுத்துறதுல தானே இருக்குது. அப்போது அந்த குழந்தையில எத்தனை சயின்டிஸ்ட் இருப்பான், எத்தனை கற்பனை பண்ண முடியாத அளவு அறிவுள்ளவன் இருப்பான், நமக்கு தெரியாதே. படிப்பறிவே இல்லாத தாய்க்கு பயங்கர அறிவாளியான குழந்தைலாம் பிறந்திருக்கு. அதெல்லாம் நம்ம கணக்கிடலாம் முடியாது. நான் கூமுட்டேன்னா என் குழந்தையும் கூமுட்டையாக இருக்கணும்னு அவசியம்லாம் இல்லை. யாருக்கு வேணால் எப்படிப்பட்ட ஞானத்தை வேணால் ஆண்டவர் கொடுப்பார். அப்போது இந்த குழந்தை இதெல்லாம் பார்த்துட்டா அவன் பிரெயின் வந்து டம் ஆகிடும், டம்ப் ஆகிடும் அப்படின்ட்டு அவங்க தான் அறிவாளிகளாக இருக்கணுமா. அவங்க ஊரில் அதெல்லாம் பேண்டட் தெரியுமா? அப்போ இதை தான் சாப்பிடணும், இப்படி தான் வாழணும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் பார்க்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுவார், யாருக்கு சொல்லுவார்? மனோவாக்கா சரியா தெரில, நீ ப்ரெக்னெண்ட்டாக, அவங்க மனைவி ப்ரெக்னென்ட் ஆகிடுவாங்க, நீ குழந்தை, சிம்சோனுடைய அம்மா அப்பாவுக்கு சொல்லுவார், நீ பிள்ளை பெற வரைக்கும் திராட்சரசம் மது குடிக்கக்கூடாது. அப்போ ஏதோ இருக்குது அதில், நம்ம யாரும் மது குடிக்கிறதில்ல விடுங்க. அதனால் அது அது is there is something. அப்போது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற ஒழுங்குமுறை. அந்த குழந்தைய வளர்க்கும் பொழுது பால் கொடுக்குற காலங்கள்லேயே உபாகமம் வரைக்கும் மனப்பாடமாகவே அந்த அம்மா சொல்லுவாங்களாம். எப்படி? அப்போது இந்த மாதிரி வாழ்க்கை முறை அவங்க பலசாலிகளாக வாழ்ந்ததற்கு காரணமாயிற்று. அவங்க பிள்ளைகளை பெற்றாங்க, 80 பேர் போனாங்க, லட்சமாக பெருகுனாங்க. ஆமாவா? உள்ளே போனது எத்தனை பேர் தான்? யாக்கோபுடைய குடும்பம் ஒரு 70-80 பேர் தான் உள்ளே போகிறாங்க. கண்ட்ரோலே பண்ண முடியல, அப்படி பெருகுறாங்க. பெருகுது பெருகுது பெருகுது. ஐயையோ இவங்க எண்ணிக்கையில் ஜாஸ்தியாட்டா நம்மளை அடிமைப்படுத்திடுவாங்க அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு பெருகுனாங்க. அவ்வளோ பலசாலிகள், அவங்க குடும்பங்கள் அவ்வளோ ஆரோக்கியம். இன்றைக்கும் நீங்கள் யூதர்களை பார்த்தீங்கன்னா அவ்வளோ பலசாலிகளாக வாட்ட சாட்டமாக அழகாக வேற இருப்பாங்க, அவ்வளோ ஆரோக்கியமாக இருப்பாங்க. பெண்களும் எல்லாம் அவ்வளோ அவ்வளோ நேர்த்தியாக, இன்னும் பலம் தெரியுமா? அது ஆண்டவர் நியமித்த வாழ்க்கையில் அப்படி வாழணும், ஆண்டவர் சொல்கிறபடி வாழணும். அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். குடும்பங்களை ரசிக்கிற தெய்வம், குடும்பங்களை ஆசீர்வதிக்கிற தெய்வம், குடும்பங்களை தழைக்க பண்ணுகிறவர் நம்முடைய ஆண்டவர். அல்லேலூயா. அவர் திராட்சை தோட்டத்தினுடைய எஜமான். நாம் யாவரும் திராட்சை தோட்டத்தில் ஒவ்வொரு அங்கம். நீங்கள் நானெல்லாம் வீட்டோரங்களில் இருக்கிறோம். வீட்டுக்காரை பார்த்துக்கணும், குழந்தைங்களை பார்த்துக்கணும், குடும்பத்தின் வீட்டு காரியங்களின் மேல் நோக்கமாக இருக்கிறாள் குணசாலியான ஸ்திரீ. அந்த மாதிரி ஆண்டவர் அப்படிப்பட்ட கிருபையை நம்ம யாவருக்கும் கொடுப்பார். அல்லேலூயா.